My dear friends, இன்னைக்கு வந்து day 5 in Fashion Curve. Actually வந்து மார்னிங்லேருந்து செம்ம பிஸி. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் கடை வந்து கலைச்சிருச்சு ஆஃப் டேலே. இப்போதைக்கு மடிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டாஃப் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து அவங்க, இன்னொன்று வந்து என் ஹஸ்பண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் காலையிலேருந்து மார்க்கெட்டிங்.
ஒன்று அவங்க, அடுத்தது இவங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம ஒன் ஆஃப் the follower வந்து எனக்கு வந்து gift வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப நாளாக வரணும் வரணும் ஆசைப்பட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு தான் அவங்களுக்கு வர கிடச்சிது. பட் அவங்களால முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டுன்னு சொன்னாங்க. ஸோ என்னன்னு பார்த்துருவோம். ஆக்சுவலி வந்து கேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேக் வந்து அவங்களே செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ என்னை டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கணும், அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நாங்கள். ஸோ நான் இப்போ இங்கேயே டேஸ்ட் பண்ணிடுறேன். அப்புறம் அவங்க இது மெசஞ்சரில் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது தெரில. அதுலேருந்து வந்து
சொல்லு வடிது கோய். எனக்கு
சூப்பராக இருக்குது. அந்த ஸ்பாஞ்ச் மட்டும் பாருங்கள், நல்லா பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கேக் வந்ததுலேருந்து இங்கே இருக்க மூணு பேரும் இதை வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு வெட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன போறாங்க ஒருத்தவங்க?
பட் இப்போதைக்கு வந்து செம்மையாக இருக்குது.
தங்கச்சி எங்க போறாங்க?
Thank you so much. இந்த gift வந்து இப்போதைக்கு எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிள்.
பிரைஸ் கூட வாங்க.
எங்களுக்கு ரொம்ப அடிக்கடி கேக் சாப்பிட்றது வந்து உதவும். Thank you, thank you so much for your love. நிறைய பேர் இவங்க மட்டும் நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து வந்து என்னை மீட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்து கடையில் சொல்கிறீங்க. அதே மாதிரி அந்த ஃபீட்பேக்ஸை வந்து எங்களுக்கு டெக்ஸ்டாகவும் உங்கள் வாய்ஸ் நோட்டாகவும் அமிச்சா இன்னும் நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.
சரி, இதை கையில் வச்சிருக்கிற பாரமாக இருக்கும், தந்துட்டு கிளம்பு.
இதான் அதை வந்து அது குத்ததுலேருந்தே ரெண்டு பேர் அவன் கேமரா மேனுக்கு இப்போ கையெல்லாம் நடுங்கும். So thank you so much. உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் ரீல்ஸில் வந்து வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன்.
கேக்கு காலி பண்ணிட்டு நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம்.
மீட் பண்ணுறோம். பாய்.
எடுங்க.